வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச ஆவாரம்பூ வச்சு டீ தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஆவாரை பூத்து இருக்க சாவாரும் உண்டுன்னு ஒரு சிறந்த பழமொழியும் கூட இருக்குங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இந்த பூவில் நிறைஞ்சிருக்குங்க. ஆவாரம்பூவினுடைய நன்மைகள் பயன்கள் நம்ம பார்த்தோம்னாங்க, இது சர்க்கரையின் அளவை சரியான விதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டும், தைராய்டு பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு, கூந்தல் வளர்ச்சிக்குங்க, மூல நோயை சரி செய்யறதுக்கு, தோல் வந்து மினுமினுப்பா இருக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. இதுல மருத்துவ குணம்னு பார்த்தா நிறைய சொல்லிட்டே போலாங்க. இந்த ஆவாரம்பூ டீ, இந்த கஷாயம் வந்துங்க நம்ம வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம், நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமும் குடிக்கலாம். வாரத்துல இருமுறை எடுத்துக்கும் போது சரியா இருக்கும். இந்த பூவை வந்து நம்ம காய வச்சு இந்த பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாலில் நம்ம கலந்தும் கூட குடிச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஆவாரம்பூ டீ வைக்கிறதுக்குங்க ஆவாரம்பூ இங்கே நிறையா இருக்குது, அதுதாங்க பறிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு அப்படியே செடியில் பறிக்கிறதோட காட்டுறதுக்கு வேண்டியதான் இந்த வீடியோ. நம்ம இதை காய வச்சும் கூட பயன்படுத்திக்கலாங்க. நான் இப்போ எவ்வளோ கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து தேவையான அளவுக்கு பயன்படுத்திட்டு மிச்சதெல்லாம் காய வச்சு பயன்படுத்திக்கிறேங்க. இந்த ஆவாரம்பூ வந்துங்க தோட்டத்து சைடு, மலங்காட்டுக்கு அடிவாரத்தில் இந்த மாதிரி எல்லா பக்கமுமே கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு காஞ்ச ஆவாரம்பூ விற்பாங்க. அதை வாங்கி வச்சும் கூட இந்த மாதிரி டீ வந்து நீங்கள் செய்து குடிச்சுக்கலாங்க. சும்மா பூவை போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் நாட்டு சக்கரை கலந்தும் கூட குடிக்கலாம். பாருங்க எவ்வளோ ஆவாரம்பூ பறிச்சிருக்கேன் பாருங்க. இன்னும் நிறையா இருக்குங்க. இப்போதைக்கு இது பறித்து காய வச்சு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பறிச்சுக்கலாம். பாருங்க இந்த அளவுக்கு பறித்து வச்சுருக்கேன். இது கூட சின்ன சின்ன மொட்டுக்களையும் பறித்து போட்டிருக்கேங்க. இதெல்லாம் நல்லா காய வச்சுக்கலாங்க. இப்போ அளவாக கொஞ்சமாக எடுத்து டீ வச்சு காட்டுறேங்க. 400 ml பக்கம் தண்ணியில் நான் டீ வைக்கிறதுனாலங்க ஃப்ரெஷ் பூ இந்த அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கிறனாலங்க சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு சுத்தம் செஞ்சு கழுவிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதே நம்ம நல்லா வெயிலில் காய வச்சுட்டா உங்களுக்கு கழுவ வேண்டியது இல்லைங்க. அந்த காஞ்ச பூவை போட்டு டீ வச்சுக்கலாம். ஏன்னா பூச்சியெல்லாம் இருக்காது உங்களுக்கு, எதுனாலும் அந்த வெயிலில் வந்து சுத்தமாக இருக்கும் அந்த பூவு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கழுவி வச்சுருக்கிற பூவை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4-5 நிமிஷம் கொதித்து இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டுங்க. வெறும் ஆவாரம்பூவை கொதிக்க வச்சு தண்ணி வடிகட்டிட்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்தும் கூட குடிச்சிக்கலாங்க. கூடுதல் சுவைக்க வேண்டி கொஞ்சம் சுக்குமே ஏலக்காவும் தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொதிச்சு பொங்கி வரும்போதுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நான் மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த கொதிக்க வச்சு இந்த ஆவாரம்பூ தண்ணி வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கும்போதுங்க இது கொஞ்சம் கசப்பும் துவர்ப்பு கலந்த மாதிரி இருக்கும். இப்போ இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பனங்கற்பட்டி, தென்னங்கற்பட்டி, பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. தேனும் கூட கலந்து குடிச்சிக்கலாம். இப்போ இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம வடிகட்டி குடிச்சிக்கலாம்.
இதே நம்ம காய வச்சுருந்தானாங்க நம்ம டீ தூள் மாதிரி நல்லா அது மொறுமொறுன்னு காஞ்சிருக்கும். பொடிச்சும் கூட நம்ம கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு உண்ணி எசன்ஸ் இறங்கும். இது நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோங்க. இப்போ வடிகட்டி குடிச்சுக்கலாம். இந்த டீனுடைய சுவைன்னு பார்த்தோம்னாங்க, இது கொஞ்சம் கசப்பும் துவர்ப்பு கலந்த மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக வர டீ, அதாவது பிளாக் டீ குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அருமையான சுவையில் மருத்துவ குணம் நிறைஞ்ச ஆவாரம்பூ டீ செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.